ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தமிழின் இனிமை அப்படிங்கிற ஒரு தலைப்புல இருந்து நான் ஒரு பாடல் ஒன்று பாட போகிறேன். இன்னைக்கு நான் அந்த பாடலை எப்படி பாடுறேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழே என்னுயிர் என்பேன் கண்டீர். இந்த பாடலை பாடியவர் பெயர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இவரோட இயற்பெயர் என்னன்னா கனக சுப்புரத்தினம். இவர் புதுச்சேரியில பிறந்தாரு. இவர் ஏன் பாரதிதாசன் அப்படின்னு அவரோட இயற்பெயரையே மாத்தி அமைச்சுக்கிட்டாரு அப்படின்னா, அவரு பாரதிதாசன் மேல கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் அப்படிங்கிற அவரோட பேரை மாத்தி வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த பாடலோட பொருளை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். கனியின் சுளையில் உள்ள சுவையும் முற்றிய கரும்பு சாற்றின் சுவையும் மலரிலிருந்து எடுக்கப்பட்ட தேனின் சுவையும் காய்ச்சிய பாகின் சுவையும் சிறந்த பசு தந்த பாலின் சுவையும் தென்னை மரத்திலிருந்து பெறப்பட்ட குளிர்ந்த இளநீரின் சுவையும் இனிமையானவை. ஆனால் தமிழ் இத்தகைய சுவைகளையும் விட உயர்ந்தது. தமிழோ என் உயிர் போன்றது என்கிறார் பாரதிதாசன். நன்றி, வணக்கம். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் என்னோட வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். டாடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தமிழ் புக்கில் இருக்க ஃபஸ்ட்டு பேஜோட பாட்டு தான் நான் பாட போகிறேன். வாங்க எப்படி பார்க்கலாம்.
ம், பாடு.
வா வா முயலே, குட்டி குட்டி முயலே, குதித்தோடு முயலே, சின்னஞ்சிறிய முயலே, சிரித்து வா வா முயலே, பட்டு பட்டு முயலே, பஞ்சு வண்ண முயலே, கிழங்கும் பழமும் தந்திடுவேன், கிட்ட வா வா முயலே, அன்பாய் நாமும் பழகலாம், ஆற்ற நீரில் குளிக்கலாம், கொட்டும் மழை நனையலாம், குதித்தாட்டம் போடலாம், பட்டமிட்டு பார்க்கலாம், பம்பரம் நாமும் சுற்றலாம், ஊரை சுற்றி பார்க்கலாம், ஊஞ்சல் ஆடி மகிழலாம். நன்றி, வணக்கம்.